Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் அரிசி இருந்தால் போதுங்க,
பஞ்சு போல சாஃப்டான appam செய்யலாம்.
ஈஸியான break fast recipe. டிஃபனுக்கு appam இப்படி மாவு அரைச்சி செஞ்சோம்னா கடலைக்கறியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். appam செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க கிண்ணம் அல்லது டம்ளரில் அரிசி அளந்து சேர்த்துக்கலாம். எடுத்திருக்க அரிசியை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசிடணும். அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 5 மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வச்சிடணும். மூடி போட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். அரிசியை 5 மணி நேரம் ஊற வச்சு செய்யும்போது appam உள்ளுக்குள்ளே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். கால் கப்பளவு சாதம் சேர்த்துக்கணும். இது கூட கால் கப்பளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சாதம் துருவின தேங்காய் ரெண்டையும் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பளவு எடுத்துக்கோங்க. அரிசி 5 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் இருக்க தண்ணியை ஒரு பவுலில் வடித்து வச்சுக்கலாம். அரைக்கும் போது தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமாக அரிசி நான் ஊற வச்சிருக்கனால மிக்சி ஜாரில் அரைச்சி தான் appam செய்ய போகிறேன். அதிகமாக அரிசி ஊற வச்சுருந்தோம்னா கிரைண்டரில் அரைச்சி கூட எடுத்துக்கலாம். மாவை இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா கால் கப் அளவு மாவை எடுத்து கூழ் கிண்டிக்கணும். நாம் எடுத்திருக்க மாவை கடாயில் சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நாம் சேர்த்துருக்க அரிசி மாவை கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரமாகவே கூழ் பதத்துக்கு வந்துடும். கூழ் கிண்டும் போது சட்டுன்னு ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறமா இறக்கி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். மாவை நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட கிண்டி வச்சிருக்க கூழையும் சேர்த்துக்கணும். நாம் எடுத்து வச்சிருக்க சாதம் துருவின தேங்காயும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நைஸாக அரைச்சோம்னா தான் appam நமக்கு பஞ்சு போல் சாஃப்டாக வரும். இந்த மாவை 8 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுக்கணும். மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். 8 மணி நேரம் ஆகிடுச்சு. ஆப்ப மாவு நமக்கு நல்லா புளிச்சிருச்சு. ஆப்ப சோடா சேர்க்கையே தேவையில்லைங்க. பஞ்சு போல appam வீட்டிலையே சட்டுன்னு செஞ்சிடலாம். தேவையான அளவு மாவை எடுத்து appam ஊற்றிடலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் மாவரைச்சி வச்சுருக்கேன். ஒருவேளை அதிகமாக மாவரைச்சி வச்சுருந்தீங்கன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி மாவை எடுத்துட்டு மீதி மாவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம appam செய்யலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். மாவு திக்காக இருக்கனால கொஞ்சமாக நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். நான் இன்னைக்கு தேங்காய் பால் தான் சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக தண்ணி சேர்த்து கூட மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவிட கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ தான் appam ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆப்பச்சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் 2 குழிக்கரண்டி மாவு எடுத்து ஆப்பச்சட்டியில் ஊற்றுறேன். உங்களுக்கு appam எந்தளவு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி மாவை நல்லா சுற்றி வச்சிடணும். மாவு நல்லா புளிச்சிருந்தா தான் ஆப்பத்தில் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரும். மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ நமக்கு appam ரெடி ஆயிருச்சு. ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுடலாம்.
இப்போ நமக்கு பஞ்சு போல் appam ரெடி ஆயிருச்சு. உள்ளுக்குள்ள பஞ்சு போல் வெளியில் மொறுமொறுப்பான appam ரெடி ஆயிருச்சு. இந்த ஆப்பத்துக்கு நம்ம உளுந்து சேர்க்காம தான் செஞ்சுருக்கோம். உளுந்து சேர்த்த செஞ்ச appam போலவே இந்த ஆப்பமும் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக டேஸ்டாக இருக்கும். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் சுட்டெடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான அரிசி மாவு appam. கடலைக்கறி தேங்காய் பாலோட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த appam ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஈஸியான டிஃபன் ரெசிபியான appam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாஃப்டான appam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.